சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாகிருக்கு. அதாவது பழைய ஆதார் கார்டு செல்லாதுன்னும் ஒரு சில நபர்களுக்கு நீல நிற ஆதார் அட்டை வந்து அமலாகியிருக்கு அப்படின்னும் ஒரு தகவல் வெளியாகிருக்கு. யாருக்கெல்லாம் பழைய ஆதார் கார்டு செல்லாது அண்ட் நீல நிற ஆதார் கார்டு யாரெல்லாம் வந்து வாங்க வேண்டும் அப்படின்ற அனைத்து கூடுதல் விவரமும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன அறிவிப்பு அப்படின்னு தெளிவாக பார்த்துடலாம். ஆதார் அட்டை அப்படிங்கிறது அனைவரோட வாழ்க்கையிலும் ஒரு முக்கியமான அடையாள ஆவணமாக மாறிட்டு வந்துட்டுருக்கு. இந்த நிலையில் வங்கி கணக்கு தொடங்குறதுலேருந்து அரசு திட்டங்கள் வர நிறைய பலன்கள் பெறத்துக்கு இந்த ஆதார் அட்டை தான் கட்டாயமாக அனைத்து இடத்துலையும் கேட்டுட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வருமான வரி தொடர்பான பணிகளுக்கும் பேன் கார்டை தவிர்த்து ஆதார் அட்டையும் இப்போ அவசியமாக கேட்டுட்ருக்காங்க. இந்த நிலையில் நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சது நார்மலான ஒரு ஆதார் கார்டு இருக்குது அனைவருக்குமே அப்படின்னு சொல்லி தான் தெரியும். அப்படி கிடையாது. ஸோ அதோட பார்த்திங்கன்னா நீல நிற ஆதார் அட்டை, ப்ளூ ஆதார் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு புழக்கத்தில் நிறைய நாட்களாகவே இருந்து வந்துட்டுருக்கு. நார்மலான ஆதார் கார்டு அப்படிங்கிறது இந்திய தனித்துவ அடையாள ஆணையத்தால் வழங்கப்பட்டு வந்துட்டுருக்கு. சேம் இந்த நீல நிற ஆதார் அட்டையும் UIDAIன்னு சொல்லக்கூடிய ஆணையத்தால் தான் வழங்கப்பட்டும் வந்துட்டுருக்கு. நார்மல் ஆதார் கார்டு எப்படி 12 இலக்க எண் இருக்குமோ அதே மாதிரி இந்த ஆதார் கார்டும் 12 இலக்க எண் அப்படிங்கிறது குறிப்பிட்டிருப்பாங்க. இந்த நீல நிற ஆதார் அட்டை யாருக்கு வந்து குறிப்பாக உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னா 5 வயது இல்லைனா அதற்கு குறைவான குழந்தைகள் யாராச்சும் உங்கள் வீட்டில் இருக்கலாம், இல்லைனா பக்கத்து வீட்டில் உங்கள் ரிலேஷனில் இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஃப்யூச்சரில் வந்து கண்டிப்பாக யூஸ் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கான ஆதார் அட்டை தான் இந்த நீல நிற ஆதார் அட்டை. இது வெறும் 5 ஆண்டுகளுக்கு மட்டும்தான் செல்லுபடி ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஆதார் அட்டையை புதுப்பிக்கணும் அப்படின்ற தகவலை சொல்லியிருக்காங்க. இந்த நீல நிற ஆதார் அட்டையை இப்போ நீங்கள் வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா 5 வயசு ஆயிடுச்சு அப்படின்னா அதற்கு மேலே அந்த ஆதார் அட்டையை நம்மளால் பயன்படுத்த முடியாது. இந்த ஆதார் அட்டையை பெறுறது அப்படின்றது ரொம்பவே சிம்பிள். அதாவது குழந்தையோட ஃபோட்டோ இருந்துச்சுன்னா போதுமானது. இல்லை குழந்தைய நீங்கள் கொண்டு போயிட்டு ஃபோட்டோ எடுத்துக்கணும். அண்ட் உங்களோட கை விரல் ரேகை பதிவு அண்ட் உங்களோட ஆதார் அட்டை, அம்மா இல்லை அப்பா இவங்களை வச்சு தான் இந்த நீல நிற ஆதார் அட்டை அப்படிங்கிறது உருவாக்கப்படுது குழந்தைகளுக்காக. ஸோ ஒன்ஸ் நீங்கள் குழந்தைக்கு வந்து உங்களோட டீட்டெயில்ஸ்லாம் வச்சு ஆதார் கார்டு ஃபோட்டோ எடுத்து வந்து இது பண்ணிட்டீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு இந்த நீல நிற ஆதார் அட்டை அப்படிங்கிறது 60 நாட்களுக்குள்ளேயே வந்து உங்கள் வீடு தேடி வந்துடும். அதை வச்சு நீங்கள் 5 வருஷத்துக்கு யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.